பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். கொண்டாடுவோம் பண்டிகைகளை. இந்த வரிசையில இன்றைக்கு நம்ம பார்க்கவிருப்பது ஆருத்ரா தரிசனம். இந்த வருடம் ஆருத்ரா தரிசனம் என்றைக்கு வருதுன்னா மார்கழி மாதம் பதினோராம் தேதி வருகிறது. அது என்னங்க ஆருத்ரா தரிசனம்? ஆருத்ரா அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தின் வடமொழி விளக்கம். அது வந்து ஆருத்ராங்கிறது நம்ம ஊர்லலாம் திருவாதிரை நம்ம ஊர்ல சொல்லுவோம், வடமொழியில அதை ஆருத்ரா அப்படின்னு சமஸ்கிருதம் ஹிந்திலெல்லாம் சொல்லுவாங்க. திருவாதிரை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பெயர் தெரிந்தவர்கள் சொல்லி பாருங்க, இல்லாட்டி கூகுள் பண்ணி பாருங்க, இல்லாட்டி பஞ்சாங்கத்துல பாருங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ரெண்டே ரெண்டு நட்சத்திரங்களுக்கு தான் திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு மரியாதை உண்டு. திருவோணம், திருவாதிரை. திருவாதிரை அப்படிங்கிறது சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் ஆகும். மார்கழி மாசம் ரொம்பவே உகந்த மாதம். மார்கழி மாதம் திருவாதிரையும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள் தான் ஆருத்ரா தரிசன நாள் ஆகும். மார்கழி மாசத்துக்கே ஒரு சிறப்பு உண்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும். தனுர் மாதம். அதே மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னாக்கா சூரியன் தனுசுல வந்து நிக்கிற மாதம் தனுர் மாதம். ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு மாதமும் சூரியன் நிற்கும். ராசி நின்ற மாதத்தை தான் மா-, ராசி நின்ற அந்த ஒரு முழு முப்பது நாள் அல்லது முப்பத்தி ஒரு நாள் அல்லது முப்பத்தி ரெண்டு நாள் தான் மாதமாக பிரித்தார்கள். தனுசுல சூரியன் நிற்கிற மாதம் மார்கழி மாதம். அதனால அதற்கு இன்னொரு பேர் தனுர் மாதம். தனுர் மாதம் வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் ரொம்ப உகந்த முக்கியமான ஒரு நா-, ஒரு மாதம்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அஹ் வைணவர்கள் வந்து திருப்பாவையும் சைவர்கள் திருவெம்பாவையும் சொல்லுவாங்க. திருவெம்பாவை அந்த பத்து நாள், அஹ், வணங்கி வழிபட்டு திருவெம்பாவை சொல்லி அதை வந்து மனனம் பண்ணி எல்லாம் செய்த பிறகு அந்த பத்தாவது நாள், அஹ், திருவாதிரை அன்றைக்கு தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது நடைபெறுறது. இது என்ன அவ்வளவு முக்கியம் அப்படின்னா, சிவனுக்கு உகந்த நாள் திருவாதிரை, அது எல்லாருக்குமே தெரியும். அது ஏன்? ஒரு முறை தாருகா வனம் அப்படின்னு ஒரு வனம், அங்க இருந்த முனிவர்கள் எல்லாம் அவங்கெல்லாம் வந்து இறைவனுக்கு எதிரானவர்கள், அதுலயும் சிவனுக்கு எதிரானவர்கள். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, உழைச்சா நமக்கு காசு கிடைக்க போறது, உழைச்சா பலன் இருக்க போறது, நம்ம ஏன் தெய்வத்தை போய் வணங்கணும் அப்படின்னு சிவனுக்கு எதிராக அவங்க வந்து ஒரு கோஷம் போட்டாங்க. இந்த எல்லா காலத்துலயுமே உள்ளதுதான். இறைவனுக்கு எதிராவோ இல்லை குறிப்பிட்ட தெய்வத்துக்கு எதிராவோ ஒரு சில எண்ணங்கள் இருக்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட எண்ணங்கள். இந்த தாருகா வனத்துல இருந்த முனிவர்கள் சிவனுக்கு எதிராக ஹோமங்கள் வளர்த்தார்கள். இந்த ஹோமங்கள் வளர்க்குற பொழுது ரொம்ப ஆத்திரத்துல அவங்க இருக்கிற போது சிவன் வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்காக ஒரு பிக்ஷாடன மூர்த்தியாக, அதை பிச்சைக்காரன் வடிவுல இறங்கி வந்தார். அப்படி வந்து அவர் வரப்போது இந்த வனத்துல இருந்த இந்த முனிவர்களுடைய மனைவிமாரெல்லாம் அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்களுக்கு கோவம் வந்துடுது. இந்த முனிவர்களுக்கு என்ன அநியாயம் இது, நம்மளுக்கு நாம் யாருக்கு எதிராக நாங்கள் நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோமோ அவங்க பின்னாடி என் குடும்பத்தினர் போனால் என்ன அநியாயம்னு ரொம்ப கோவத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க பண்ணாங்கன்னா, அந்த ஹோமத்திலிருந்து அவர்கள் சில பொருட்களை உண்டாக்கினார்கள். கஜ அசுரம், அதாவது வந்து மதம் பிடித்த யானை, மதம் பிடித்த யானை, அப்புறம் முயலகன் அப்படிங்கிற ஒரு அசுரன், அப்புறம் மான், அப்புறம் ஒரு ம மழு, அதாவது வந்து நெருப்பு, அப்புறம் கமண்டலம், இதெல்லாம் உருவாக்கி ஒன்னொன்னா ஒன்னொன்னா சிவன் மேலே தூக்கி போட்டுட்டே வந்தாங்க அவரை விரட்டி அடிக்கும் பொருட்டு. அவர் என்ன பண்ணினார்னா, இந்த யானையுடைய தோலை உரித்து தன் ஆடையா போட்டுட்டாரு. முயலகனை மிதித்து, அதாவது வலது காலால் வலது பாதத்தால் மிதித்து இடது காலை தூக்கி நின்னாரு. அப்புறம் வந்து இந்த மான், மழு, அதாவது நெருப்பு, அப்புறம் இந்த உடுக்கை, இதையெல்லாம் தன்னுடைய கையிலேயே எடுத்துட்டார். இன்றைக்கும் நம்ம சிவபெருமான் கையில மான், மழு, உடுக்கை இதெல்லாம் பார்க்குறோம். இது போல் அவர் வெற்றிகரமாக நின்னதுனால அந்த நாள் மிகச் சிறப்பாக திருவாதிரை, மார்கழி திருவாதிரையாக கொண்டாடப்படுகிறது. இந்த மார்கழி திருவாதிரை இன்னொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. ஒரு முறை ஒரு சேந்தன் அப்படின்னு ஒரு சேந்தனார் அப்படின்னு ஒரு விறகு வெட்டி இருந்தார். நீங்கள் இந்த சேந்தனாரையும் நம்ம பொன்னியின் செல்வனில் வர சேந்தன் அமுதனையும் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். ஒருவேளை அவரும் சிவனடியார், இவரும் சிவ இவரும் சிவனடியார்னு வேணால் ஒரு கனெக்ஷன் வேணால் நம்ம யோசிச்சுக்கலாம். இந்த சேந்தனாருடைய வழக்கம் என்னன்னா, தினமும் விறகு வெட்டுவார். விறகு வெட்டி அவற்றை விற்பார். விற்ற பிறகு வரும் பணத்தில் சிறிய அளவில் ஒரு அரிசியோ ஏதோ வாங்கிட்டு வீட்டுக்கு வருவார். சமையல் செய்வார். முதல் முதல் ம மனைவி, அவருடைய மனைவி சமையல் செய்வாங்க. முதல் முறையாக அந்த பக்கம் வர்ற சிவனடியாருக்கு உணவு அளித்து அவர் உண்ட பிறகு தான் இவங்க சாப்பிடுவாங்க. இதுதான் வழக்கம். ஒரு நாள் பயங்கரமாக மழை. இந்த விறகெல்லாம் ரொம்ப ஈரமாக இருந்தது. இந்த விறகுகளை வாங்கிறதுக்கு யாருமே இல்லை. ஈர விறகு வாங்க யார் வருவாங்க? வெளியவே வரல யாருமே. அந்த மழையில் யாரும் வெளியில கூட வரல. அதனால இவங்க இவரால் இந்த சேந்தனாரால் விறகுகளை விற்கவும் முடியல, வீட்டில் வந்து அரிசி வாங்கவும் முடியல, எதுவும் செய்ய முடியல. அப்போது அந்த மாதிரியான ஒரு மனக்கலக்கத்தில் இருக்கிற போது, சரி நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு கேப்ப கேழ்வரகு இருக்கு இல்லையா, அதுலேயோ இல்லை மிச்சம் மீதி இருந்த அரிசி அதெல்லாம் வச்சும், அப்புறம் இவங்க மனைவி வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. நேற்று மிஞ்சின காய், முந்தா நாள் மிஞ்சின காயின்னு ஏதோ சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக காயெல்லாம் இருக்குது. எதை எந்த காய் செய்தாலும் நிறைவாக வராது. அதனால் இவங்க எல்லா காய்கறிகளையும் நறுக்கி போட்டாங்க. ஏழு விதம், சிலர் ஏழுன்னு சொல்கிறாங்க, சிலர் பதினேழுன்னு சொல்கிறாங்க. ஏழு விதம் அல்லது பதினேழு விதம் சிறு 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 அளவு காய்கறிகளை வெட்டி அது ஒரு கூட்டு மாதிரி செய்கிறாங்க. ஆயினும் ஒரு சிவனடியார் வந்து அவருக்கு உணவு படைத்த பிறகுதான் சாப்பிடலாம் அப்படின்னு இவங்க காத்துட்டு இருக்காங்க.
அந்த மழையில எந்த சிவனடியாரும் வரவும் இல்லை. அதனால என்ன பண்ணாங்கனாக்கா, இவங்க வந்து காத்துட்டே இருக்காங்க. காத்திருக்கிற போது ஒரு வழியாக ஒரு சிவனடியார் ரொம்ப அந்த மழையில தள்ளாடிட்டு வராரு. வந்த உடனே, ஐயா இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வீட்டில் களி தான் இருக்குது, சாப்பிட்றீங்களான்னு. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றேன் அப்படின்னு அவர் சாப்பிட்டார். சாப்பிட்டதோடு அவர் என்ன பண்ணார்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட அடுத்த வேளைக்கு வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். இவங்க ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த இன்னொரு வேலைக்காகவும் களியை அவங்க வந்து கட்டி கொடுத்தாங்க. ஒரு மந்தார இலையோ ஏதோ ஒரு இலையில எடுத்து கட்டி கொடுத்தாங்க. இதை இவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்புறம் இவங்க நிம்மதியாக பாக்கி இருந்ததை சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. ஒரு சிவனடியாருக்கு படைத்து விட்டோம், இனிமேல் நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம் அப்படின்னு. அதன் பிறகு கொஞ்சம் நெக்ஸ்ட் அடுத்த நாள் என்னாச்சுன்னா, அந்த ஊர் அரசனுக்கு கனவுல இன்று நான் சேந்தனார் வீட்டுக்கு போய் களி தின்றேன் அப்படின்னு இந்த அரசனுடைய கனவுல வந்து இவர் சொல்றார். இந்த சிவபெருமான் சொல்றார். சேந்தனார்ங்கிறது ஒரு ஒரு பொதுவான பெயர். யார் இந்த சேந்தனார், யார் வீட்டுக்கு போனார் சிவன்னா அவருக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. அதனால இவர் இந்த சேந்தனாருக்கு ஒரு சின்ன பின்னணி க கதை உண்டு. அவர் வந்து திருவெண்காட்டில் தான் முதல்ல இருந்தார். திருவெண்காட்டில் அவருக்கு என்ன ஜாப் இருந்ததுன்னாக்கா, அரச கருவூலம். கருவூலம்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பணங்கள்லாம் வைக்கிற ஒரு இடம் இல்லையா? அந்த கருவூலத்தில், அரசனுடைய கருவூலத்தில் இவருக்கு கணக்கு பிள்ளையா வேலை இருந்தது. இவர் என்ன பண்ணார், இவர் தான் சிவனடியார்னா அவ்வளோ பிரியமாச்சே, அதனால கருவூலத்தில் இருந்த பணத்தெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் அந்த அந்த ஊர் அரசனோட பேர் வந்து பட்டினத்தடிகள்னு பேர். இந்த இவர் பட்டினத்தார் கிடையாது, அது வேற. பட்டினத்தடிகள்னு அந்த திருவெண்காட்டு அரசனுடைய பேர். அவர்கிட்ட போயிட்டு எல்லாரும் போய் போட்டு கொடுத்துட்டாங்க, பாரு கருவூலத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சிவனடியார்களுக்கு கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு. இந்த ஊரை விட்டே போ, உனக்கு வேலையே கிடையாதுன்னு சொன்ன பிறகுதான் அவர் வந்து தில்லையில், அதாவது வந்து சிதம்பரத்தில் வந்து குடியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், சிதம்பரம்ங்கிறது நம்ம பஞ்சபூதங்களில் ஒரு பூதமாகிய ஆகாயத்துக்கான க்ஷேத்திரம். அங்கே வந்து சிவனை ப வழிபட்டு இவர் இருந்துகிட்டே இருக்கச்சு தான் இது போலெல்லாம் நடக்கிறது. இவர் வந்து அந்த களியை கொடுக்குறார். இப்போ என்னாச்சுன்னா, அரசனுக்கு கனவுல வந்து நான் களி உண்டேன் அப்படின்னு அரசர் சொன்னோடனே, எந்த சேந்தன் வீட்டில் போய் எப்படி களி உண்டன்னு தெரியலையேன்னு இவங்க நினச்சிட்டே இருக்குச்சு. அடுத்த நாள் இந்த திருவாதிரை நாள் அன்னைக்கு, திருவாதிரை அன்னைக்கு தேர் அன்னைக்கு, அதாவது திருவாதிரைங்கிறது சிவஸ்தலங்கள்ல சிவக்ஷேத்திரங்கள்ல ரொம்ப விமர்சனையாக விமர்சையாக கொண்டாடப்படுறது. நம்ம போய் அன்னைக்கு உழவார பணி, உழவார பணினா என்னன்னா கோவிலை சுத்தம் செய்தல். உழவார பணி செய்தோம்னாக்கா அவ்வளோ நல்லது நடக்கும். அன்றைக்கு உங்களுக்கே தெரியும், சிவன் அப்படிங்கிறவர் அபிஷேக பிரியர். அதனால அந்த அந்த எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்யப்படுறது கோவில்களில். அதாவது ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு வித பலன் உண்டு. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இதெல்லாம் நடக்கிறச்சே அதுக்குரிய பலன்கள் தனித்தனித்தனியாக கிடைக்கும். சில க்ஷேத்திரங்கள்ல குடங்குடமா தங்க காசு வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. செல்வ வளம் பெருகும், நாட்டிற்கும் வீட்டிற்கும் அதை பார்க்குறவங்களுக்கும் வளம் பெருகும்னு. இந்த அபிஷேகங்கள்லாம் முடித்த பிறகு தேர்ல இறைவனை வச்சு பவனி வருவாங்க.
அது போல தேர்ல பவனி வச்சு வச்சு எல்லாம் கும்பலா நிக்கிறாங்க. இந்த சேந்தனும் ஒரு ஓரத்துல நின்று, அவருக்கு தான் ஏற்கனவே சிவன்னா அவ்வளோ இஷ்டம் இல்லையா, அதை வேடிக்கை பார்க்க நின்றுட்டு இருக்கார். ஆனால் ஆனால் தேர் கிளம்ப மறுக்கிறது, தேர் கிளம்ப மாட்டேங்கிறது. உடனே எல்லாரும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு திகைச்சுட்டு இருக்கிற நேரத்துல, என்னை நீ பல்லாண்டு, எனக்கு நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு வானத்திலேருந்து அசரீரியாக சிவன் சிவபெருமான் சொல்கிறார். சேந்தனே எனக்கு பல்லாண்டு பாடு அப்படின்னு அசரீரியா சிவபெருமான் சொன்ன உடனே, தன்னையா தனக்கு என்ன தெரியும் அப்படின்னு இவர் ரொம்ப குழம்புறார். குழம்பிட்டு நான் என்ன சொல்லுவேன், என்னன்னு பல்லாண்டு பாடுவேன் அப்படின்னு ரொம்ப திகைச்சிருக்குச்சே, உன்னால் முடியும் பாடு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இவர் பாடுறார், மன்னுக தில்லை வளர்கனம் பக்தர். இவர் பாடுறார், மன்னுக தில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல அப்படின்னு ஆரம்பிச்சு பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு முடிக்கிறார். இது வந்து பன்னிரு திருமுறைகள்ல ஒன்பதாம் திருமுறை பல்லாண்டு அப்படின்னு ரொம்ப பிரபலமா சொல்லப்படுற ஒரு பல்லாண்டு. இதனால வந்து அந்த நமக்கு வந்து ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு இது ஒரு பெரிய ரொம்ப இம்பார்ட்டன்ட் மைல்ஸ்டோன். இந்த களியும் கூட்டும் இந்த அம்மா பண்ணாங்க இல்லையா, இதைத்தான் நம்ம இப்பவும் நம்ம வீடுகளில் ஒவ்வொரு முறையும் அந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு மார்கழி பௌர்ணமி திருவாதிரை அன்றைக்கு நம்ம எல்லோருமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஏழு விதமான கூட்டு செய்ய ஏழு விதமான காய்கள் போட்ட கூட்டு செய்யணும் அப்படிங்கிற ஐதீகம் அன்னைக்கு தான் உருவாச்சு நமக்கு. சரி, இதெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஆயுள் பெருகும், ஆரோக்கியம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும், மன நிம்மதி பெருகும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, காரடையான் நோன்பு அப்படின்னும் வரலட்சுமி நோன்பு அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரியாக இந்த ஆருத்ரா தரிசன தினத்தை சுமங்கலிகள் வழிபட தன்னுடைய கணவர்களின் ஆரோக்கியத்துக்காகவும் ஆயுளுக்காகவும் வழிபடும் சௌமாங்கல்ய நோன்பு அப்படின்னு கொண்டாடப்படுறது. சில மாவட்டங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, திருமாங்கல்ய சரடு மாற்றி கட்டிப்பாங்க, கோவில்லையே வந்து சரடை எடுத்து மாற்றி கட்டிப்பாங்க. இது வந்து அவங்களுடைய சௌமாங்கல்யத்தை அதிகப்படுத்தும், அவங்களுடைய சுமங்கலித்தன்மையை நீட்டிக்கும் அப்படின்னு ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கு. சரிங்க, கல்யாணம் ஆனவங்க, சுமங்கலிகள், பெண்கள் அவங்களுக்கு சரி, மற்றவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனின் அருள் யாருக்கு தான் வேண்டாம்? உங்களுக்கு வேணும், எனக்கு வேணும், சின்னவர்களுக்கு வேணும், பெரியவர்களுக்கு வேணும், கன்னி பெண்களுக்கு வேணும், நல்ல கல்யாணம் ஆகிறதுக்கு, நல்ல குழந்தைகள் பிறக்கிறதுக்கு, இது போல நிறைய விஷயங்கள் தேவையாக இருக்கிறதுனால நம்ம அனைவருக்குமே இந்த ஆருத்ரா தரிசனம்ங்கிறது மிகுந்த நன்மையை தரும் ஒரு அருமையான பண்டிகை. இதை விடாம மிகுந்த பக்தியோடு கொண்டாடி சிவனை வழிபட்டு நம்ம எல்லோருமே நல்லருள் பெறுவோம். வாழ்க.